ஒரு நபர் இறந்ததற்கே அல்லு அர்ஜுன் ஒரு நாள் இரவு சிறையில் இருந்தார். ஒரே ஒரு நபர், ஒரு பெண்மணி இறந்ததற்கு இன்னைக்கு யோசித்து பாருங்கள், 40 உயிர். இப்போ இன்னைக்கு காலைல ஒரு உயிர் இன்க்ரீஸ் ஆச்சு, 41 பேர் இறந்திருக்கிறார்கள். 9 குழந்தைகள், 17 பெண்கள். நீங்கள் மனசாட்சி இருந்திருந்தால் நீங்கள் யார் மேலே பழி போடணுன்னு துடிக்க மாட்டீங்க. நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, தினமணி காரி துப்புனதெல்லாம் கொஞ்சம், ரொம்ப கொஞ்சம். ஆனால் உண்மையிலே தினமணி நாளிதழில் இப்படி ஒரு தலையங்கத்தை யாருமே எதிர்பார்க்கல. பல நாள் பல விஷயங்களை கடுமையாக தினமணி எழுதியிருக்கிறது. ஆனால் வாழைப்பழத்தில் ஊசி இறக்குற மாதிரி தான் இறக்குவாங்க. ரொம்ப சட்டிலாக இருக்கும் அந்த தலையங்கம். முதல் முறையாக வெளிப்படையாக காரி துப்பிய தலையங்கம் இதுதான் முதல் முறை. இதற்காக தினமணி ஆசிரியருக்கு பாராட்டுக்கள். சம்பவம் நடந்த பிறகு யார் மீது பழி போடுவது என்று காத்து கிடக்குறீங்க. எத்தனை நாள் கழிச்சு வரீங்க? 40 மணி நேரம் கழிச்சு வரீங்க. திமுக திட்டமிட்ட சதின்னு நீங்கள் மதுரை பெஞ்சில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறீங்க. சரி, திமுக திட்டமிட்ட சதினா இப்போ ஈவினிங் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறார் விஜய். என்னை வீழ்த்துவதற்கு யாரெல்லாம் சதி செய்தார்கள், தமிழக அரசுக்கு யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்கள்னு.